Hi மக்களே, அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள தும்பங்குறிச்சி என்ற சிறு கிராமத்தில் பெரியூர் என்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு கருங்கற்களாலே கட்டப்பட்ட ஒரு கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். சுமார் 15 வருஷங்களுக்கு மேலே ஆயிரக்கணக்கான சிற்ப கலைஞர்களை வச்சு மிக பிரம்மாண்டமான வரலாற்று சிறப்புமிக்க வரலாறு கடந்து பேசக்கூடிய ஒரு கோவிலை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. அந்த கோயிலோட கும்பாபிஷேக விழாவிற்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். வாங்க, என்னென்ன எப்படி எப்படிலாம் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த முறையில் கட்டியிருக்காங்க, கட்டிட கலை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முழுசாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நான் பாடறிய படிப்பறிய, நான் பாடறிய படிப்பறிய, நான் பாலகி மாதவியா, என் பாட்டி உள்ள வகையறிவ.
இந்த கும்பாபிஷேக விழா பார்த்திங்கன்னா 7 நாள் கிட்ட நடந்துச்சு. 7 நாளும் பார்த்திங்கன்னா இரவு பகலுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழர்களுடைய பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக வில்லுப்பாட்டு, மயிலாட்டம், சிலம்பாட்டம், ஒயிலாட்டம்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த மாதிரியான கும்பாபிஷேக விழாவே பார்க்குறதுக்கு ஒரு பாக்கியம் செஞ்சுருக்கணும்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா பல நூறு வருஷங்கள் கழித்து தான் இந்த மாதிரியான ஒரு கோவில்கள்லாம் கட்டுவாங்க. கட்டுறதே பல வருஷங்கள் கழித்து தான் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும். அந்த கும்பத்தில் நீர் இறைக்கிறத பார்க்குறது எல்லாமே ஒரு பாக்கியம் செஞ்சவங்களால் மட்டும்தான் பார்க்க முடியும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு நிகழ்வை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கும்பாபிஷேக விழாவிலே பார்த்திங்கன்னா ஒரு 70,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்துக்கிட்ட எல்லாமே பார்த்திங்கன்னா கோயிலில் அந்த அன்னைக்கு கோயிலில் தரிசனம் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. அப்படியாக நானும் கோயிலில் தரிசனம் பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு போனேன். இது நான் மட்டும் கிடையாது, எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்போ நானும் வீடியோ எடுத்துகிட்டு போனேன். வீடியோ எடுக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த கேமராவில், செல்லோட மொபைல் கேமராவில் வீடியோவே பதிவாகலை. அந்த வீடியோவை நீங்கள் கடைசி எண்டில் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்போது அந்த கும்பாபிஷேகத்தில் கும்பத்தில் நீர் இறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூக்களெல்லாம் தூவிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறதே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு தகுந்த மாதிரி அந்த பூக்களெல்லாம் அந்த ட்ரோன் மூலிமா கொட்டுறாங்க பாருங்கள். இது மட்டுமே இல்லாமல் இன்னும் ஒரு அழகழகான நிகழ்வெல்லாம் உள்ளார நடந்துச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எத்தனை ஆயிரம் ஜனங்கள் பாருங்கள். இந்த ஜனங்களில் நானும் ஒருத்தன் நான் நிற்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணம். அடுத்தது அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோன் மூலியமாகவே தீர்த்தம் இறைக்கிறாங்க பாருங்கள் எல்லாத்த மேலேயும். அந்த ட்ரோன் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் வரல, அதுக்காண்டி பார்த்திங்கன்னா அடித்து பிடிச்சி கொஞ்சம் உள்ளார போய் அந்த தீர்த்தத்தை நம்ம மேலேயும் ஒரு தெளித்து அந்த பாவத்தை போக்கிக்கலாம், புண்ணியத்தை தேடலாம்னு சொல்லிட்டு அது கிட்ட போனேன். உள்ளார பக்கம் போகிறேன் பாருங்கள். அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா கருங்கற்களாலே செய்யப்பட்டு அதுக்குள்ளார தங்கம் முலாம் பூசின தகடுகளை வச்சு அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இப்போ தீர்த்தம் நம்ம மேலேயே தெளிக்கிறாங்க பாருங்கள். எல்லோரும் செல்லை எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாட்டில் எல்லோரும் ஃபில் பண்ணுறாங்க. பார்த்து முடிச்சுட்டு வெளியே வரலாம். அப்படியே உள்ளார கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளார போனால் இன்னும் நல்லா அழகழகாக டிசைனுங்கள்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. சிற்பங்கள்லாம் நிறைய இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நீங்களும் அதை பார்த்து மகிழுங்க. சுற்றில பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நின்றுட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அது இல்லாத சாப்பாடு அன்னதான கூட்டத்தில் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. கோயிலுக்குள்ளே போனதில் லெஃப்ட் சைடில் விநாயகர் கோயில் இருக்குது. அதுக்கு தனியாக கோயில் கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஒரு கொடிமரம் பெருசாக இருக்குது. அந்த கொடிமரமும் ஒரே கல்லால் செஞ்சது. பக்கத்தில் கோபுரம் பாருங்கள். அந்த ஒவ்வொரு கோபுரத்துலேயும் ஒவ்வொரு சிற்பங்கள் நிறையெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஒவ்வொரு கதைகளை சொல்லுது. கருங்கற்களே செய்யப்பட்ட பார்த்திங்கன்னா சங்கிலி இருக்குது பாருங்கள். சங்கிலி நம்மளாம் இரும்பில் செஞ்சது தான் பார்த்துருப்போம். கருங்கல்லிலே செஞ்சது பார்க்குறது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். செல்லில் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியும் குவாலிட்டி. வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போயிட்டு எப்படி எப்படிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கதவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்குது. இந்த கதவுலேருந்து இந்த மேலே இருக்கிற இது வரலையும் கல் பார்த்திங்கன்னா ஒரே கல்லில் செஞ்சுருக்கிறாங்க. அந்த சைடில் இருக்கிற தூண் மேலே பாருங்கள் ஏதோ சிற்பம் வடித்து வச்சுருக்காங்க. அது ஏதோ ஒரு கதை சொல்கிற மாதிரி இருக்குது. அப்படியே உள்ளே போவையில் ரெண்டு சைடுக்கும் பார்த்திங்கன்னா தூண் வச்சு பயங்கரமான ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. அந்த டிசைனை பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்கிற மாதிரி பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறாங்க. கூட்டம் எவ்வளோ கூட்டம் உள்ளே போயிட்டு வெளியில் வராங்கன்னு பாருங்கள். அதில் நம்மளும் ஒருத்தராக போயிட்டுருக்குறோம்.
கோவையிலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டப் போட்டிருக்காங்க. என்னடான்னு பார்த்தா மணி அடிக்கிறதுக்கே பெரிய ஒரு கல்லுலே கட்டி உள்ளார மணி செட்டப் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஊஞ்சல் வச்சுருக்காங்க அம்மனோட பாதத்தை வச்சு. இந்த ஊஞ்சலும் பார்த்தீங்கன்னா வெள்ளியால் கவர் பண்ணி வச்சுருக்குறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. எல்லோரும் தொட்டு வணங்கிட்டு போகிறாங்க. அப்படியே நம்மளும் தொட்டு வணங்கிட்டு போகலாம். இந்த ஊஞ்சலை தாண்டதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கொடிமரம் ஒன்று இருக்குது. அந்த கொடிமரம் பார்த்தீங்கன்னா ஒரு முழுக்க முழுக்க தங்க முலாம் பூசின தகடால் வச்சு அடிச்சிருக்கிறாங்க. எல்லாரும் தொட்டு வணங்கிட்டு போகிறாங்க. அப்படியே நம்மளும் தொட்டு வணங்கிட்டு உள்ளார போகலாம். உள்ளார போவையில் என்ட்ரன்ஸில் பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான டிசைன் பண்ணியிருக்காங்க. டெக்கரேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க. தூண்களெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வரலாற்று சிறப்புமிக்க வரலாறை கடந்து பேசக்கூடிய ஒரு கோவிலாக தான் இந்த கோவில் அமையும். இன்னும் ஒரு 50 வருஷமோ 100 வருஷமோ கழிச்சிட்டு இந்த கோயிலை பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாக தான் இருக்கும். 100 வருஷம் கழித்து நம்மளாம் இருப்போமான்றது சாத்தியம் கிடையாது. இந்த கோவில்
காலங்கள் கடந்து நிலச்சி நிற்கும். அவ்வளோ ஒரு அழகான கட்டமைப்பு தான் பண்ணியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நான் பார்த்து வியந்த ஒரு விஷயம்னா இந்த யாழி தான் பாருங்கள். எவ்வளோ ஒரு அழகாக கட்டியிருக்காங்க. அதுவும் அவ்வளோ உயரத்தில் அவ்வளோ ஒரு நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். அந்த பல்லெல்லாம் பாருங்கள் அப்படி இருக்குது பார்க்குறதுக்கு.
ரெண்டு பக்கமும் ரெண்டு மிகப்பெரிய ஒரு சிலை அமைஞ்சிருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 10 அடி 10 அடி இருக்கும். அகலமே பார்த்திங்கன்னா ஒரு 5-6 அடிக்கு மேலே இருக்கும். அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான சிலையை கட்டியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே பயம்படுத்துகிற மாதிரி இருக்குது. என்ன சிலைன்னு எனக்கு தெளிவாக தெரில, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நடந்து வந்த பாதையிலிருந்து இன்னும் ஒரு மடங்கு உள்ளார இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா தூணால் நிறைஞ்சிருக்குது. வெளியே பார்த்திங்கன்னா 8 தூண் வச்சு மேலெல்லாம் டிசைனுங்கள்லாம் கொடுத்து யாழையெல்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்ளார ஒரு 3-4 தூணும் என்னமோ இருக்குது. அதே மாதிரி சிற்பங்கள் செஞ்சுருக்காங்க. உள்ளேயும் நிறைய டிசைன் பண்ணி அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இப்போ டெக்கரேஷனும் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக அக்யூரேட்டாக இருந்திருக்கு வீடியோ. இதுக்கு மிச்சம் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோ எல்லாமே உடைய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா மூலஸ்தானத்தில் கருவறைக்கு உள்ளே வந்துட்டோம். கருவறைக்கு உள்ளே வந்ததுமே வீடியோ உடைய ஆரம்பிச்சிருச்சு. அது என்னன்னு எனக்கும் தெரியல. பக்கம் போகலாம் வாங்க. அப்படியே இப்படியான நிகழ்வெல்லாம் நடக்குமான்ற அளவுக்கு பயங்கர கண் கலங்குற வைக்கிற காட்சியாக பார்க்குறேன் பாருங்க. எவ்வளோ ஒரு அழகாக நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு டைமுக்கு 2 டைம் கட் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு செல்லை தொடச்சிட்டு கூட வீடியோ எடுக்கிறேன். வீடியோவே அக்யூரேட்டாக விழலை பார்க்குறதுக்கு. இன்னும் நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
எப்பா ஏப்பா நின்றுட்டு வாங்கப்பா, வாங்கப்பா, வெளியில எல்லாரும் சாமி கூட தான் வந்திருக்காங்க. வாங்க வாங்க, டக்குனு கும்பிட்டு வாங்க, வெளியில வாங்க. ஐயா பெரியவரே வாங்க அந்த பக்கம். வந்ததே பெரிய விஷயம் தான், அதுவே போதும்.
ஐயோ, என்ன ஒரு அதிசயம் நிகழ்ந்திருக்குன்னு பாருங்கள். உள்ளே இருக்கும்போது வீடியோவே சரியாக விழலை. வெளியே வந்ததும் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக விழுது. நீ அங்கெல்லாம் பார்க்க முடியாது, இதில் இருக்கிற பாரு ஃபோட்டோ, இதில் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. வெளியே வந்ததும் ஒரு நீர் கொஞ்சமும் எலுமிச்சை பழமும் விபூதி பாக்கெட்டு மூணுத்தையும் கொடுத்தாங்க. அப்படியே வாங்கிக்கிட்டு வெளியே வந்துட்டேன். நெத்தியில் விபூதி அடிச்சுக்கிட்டு பக்கத்தில் போனால் அங்கே கூட்டமாக நின்றுருந்தாங்க. என்னடா அது கூட்டமாக நின்றுருக்காங்கன்னு சொல்லிட்டு பக்கம் நானும் சரி போனேன். தாமரை வடிவில் ஒரு அழகான ஒரு குழி ஒன்று செஞ்சுருந்தாங்க. அது கருங்கல்லே.
யாழியோட பொம்மை செஞ்சு அந்த யாழியோட வாயிலிருந்து சாமியோட அபிஷேகம் பண்ண நீர் வெளியேறுற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. கீழே பார்த்திங்கன்னா கிளிகளெல்லாம் அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க, பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அந்த அபிஷேகம் பண்ண நீரை எடுத்து நம்மளும் தலையில் தேய்ச்சிக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு பின்னாடி போனால் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கருங்கல்லே அழகாக சிற்பங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. மேலே பார்த்திங்கன்னா தங்க முலாம் பூசுன்னு தகடு வச்சு அடிச்சிருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இந்த பக்கத்தில் கன்னிமார் கோயில் அமைஞ்சிருக்குது. இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ ஒரு அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அப்படியே கோயில் முழுக்க கருங்கல்லில் சின்ன சின்ன தூண்களெல்லாம் செஞ்சு சின்ன சின்ன டிசைன் ஒர்க்கெல்லாம் பார்த்து அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எல்லாருமே வணங்கிட்டு போகிறாங்க, நம்மளும் ஒரு வணங்குறோம். நம்மளுக்கும் ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் நல்ல ஒரு வழியை காட்டுன்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா கன்னி மூல கணபதி அமைஞ்சிருக்கிறாரு. அவருக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு சிலர் தோப்புக்காரனை போட்டு விபூதி வாங்கி அடிச்சுட்டு போகிறாங்க. அப்படியே நம்மளும் வெளியே போகலாம் வாங்க. அப்படியே சிற்பங்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே போகலாம் வாங்க. நம்ம தஞ்சாவூர் கோயிலுக்கு நிகராக கட்டலான்னு சொல்லிட்டு பயங்கரமாக பிளான் பண்ணி கட்டியிருப்பாங்க போல். அந்த சின்ன சின்ன தூண்களெல்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. மழைநீர் சேகரிப்புக்கு தனியாக ஒரு பைப் லைன்லாம் கொடுத்து பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. கும்பத்தில் நீர் இறைக்கிறதுக்காண்டி பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம தற்போதைக்கு செட்டப்லாம் போட்டு ஸ்டெப்ஸ் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், இந்த சைடு பகுதி கோவிலுக்கு சைட்லேருந்து பார்க்குறதுக்கு கோபுரம் மாதிரி எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கடைசியிலேருந்து இது வரலையுமே கருங்கல்லே செஞ்சது. அதுவும் பார்த்திங்கன்னா தங்கத்தில் முலாம் பூசின தகடு அடித்து வச்சுருக்கிறாங்க. அது பாருங்கள், ராஜகோபுரம் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைடு பெரிய ஆலய மணி அடிக்கிறதுக்கு பெரிய மணி கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கருங்கல்லுலேயே செஞ்ச ஒரு மடம் மாதிரி கட்டி மண்டபம் மாதிரி கட்டி அதில் கொடுத்துருக்காங்க, கயிறெல்லாம் கொடுத்துருக்காங்க அடிக்கிறதுக்கு. அப்படியே நம்ம வெளியே போகலாம். வெளியே போனால் இன்னும் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க கோயில். ஒரு கோவில் தான் கும்பாபிஷேகம்னு நினச்சா பக்கத்தில் பக்கத்தில் சின்ன சின்ன கோயிலெலாம் நிறைய கட்டியிருக்காங்க. அதுவுமே நம்ம தமிழருடைய காவல் தெய்வமான 3 தெய்வங்களை வச்சுருக்காங்க. அது என்னென்ன தெய்வம்னு தெரிஞ்சால் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மதில் சுவரில் சின்ன சின்னதாக சிற்பங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. அவ்வளோ ஒரு ஹைட்டில் இருக்குது. வாங்க இப்போ அப்படியே இந்த கோயிலுக்குள்ளார போகலாம். இந்த கோயிலில் அதுவும் இன்றைக்கே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. காவல் தெய்வம், இந்த காவல் தெய்வம் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒன்று கருப்பனார், இன்னொன்று முனியப்பன் சொல்லிட்டு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள், எனக்கு தெரியல. அப்படியே உள்ளே போகலாம் வாங்க. சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. எல்லா தெய்வமும் எல்லாத்துக்கும் ஒரு நாள் துணை இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒரு நாள் துணை இருப்பார் எல்லா விதத்துலேயும். கருப்பனார்னு நினைக்கிறேன் அது.
அப்படியே பக்கத்தில் இன்னொரு சாமி இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல சந்தனமெல்லாம் பூசி அழகாக பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, இதை முடிச்சுட்டு பக்கத்தில் அப்படியே அந்த ஃபுல் கோபுரத்தோட வியூவும் காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்குது. அந்த கம்பம், அந்த ஒரு கல்லே, ஒரே கல்லால் ஆன தூணில் பார்த்திங்கன்னா மருதகாளியோட உருவத்தை வடித்து வதம் செய்கிற மாதிரி அவ்வளோ ஒரு அழகாக கட்டியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அதுவும் அழகாக இருந்துச்சு. அது இல்லாத பார்த்திங்கன்னா இரவில் தேர் பவனி வர்றதுக்காண்டி நம்ம மருதகாளி வச்சுருக்காங்க. பக்கத்தில் விநாயகர், முருகன் சொல்லிட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க.
இரவில் சீரியல் லைட்டெல்லாம் விட்டு பயங்கரமாக அந்த தேர் பவனி வரும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, நம்ம சாப்பாடு உணவு எப்படி செய்கிறாங்க, ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னு பார்க்க போகலாம். ஒரு 70,000 பேருக்கு சாப்பாடு செய்யணுன்னா எவ்வளோ பேர் வேலை செய்வாங்க, எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அந்த கடைசியிலேருந்து இது வரையிலையும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கவுண்டர், சாப்பாடு கவுண்டர் தான் போட்டு அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவ்வளோ ஒரு நீட்டாக பண்ணியிருந்தாங்க. கஷ்டம், ஒவ்வொரு கஷ்டத்தை தாண்டி தான் நம்ம தட்டுக்கு அவ்வளோ ஒரு சாப்பாடு வந்து சேருது. அந்த மாதிரியான சாப்பாடை நம்ம வீணாக்காமல் சாப்பிட கற்றுக்கணும். ஏன்னா நம்ம எல்லோரும் சின்ன குழந்தைங்க கிடையாது. எத்தனையோ பேர் உணவு இல்லாமல் தினமும் செத்துட்ருக்காங்க. உணவை வீணாக்காமல் சாப்பிட கற்றுக்குங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு. எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான்னு பாருங்கள். எல்லாருக்கும் இந்த மருதகாளியை வந்து துணை இருப்பான்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, வீடியோவில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்குங்க. அடுத்த டைம் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தெளிவாக பண்ணுறேன். வீடியோ பார்த்த அனைவரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் மறுபடியும் வீடியோ போட ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.